ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்து இரண்டு வயது இளைஞரான பால் ஆலன் போஸ்டனில் ஒரு புரோகிராமராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் தற்செயலாக ஒரு பத்திரிகையின் அட்டையை பார்த்தார். அது Popular Electronics. அதில் உலகின் முதல் பிசியான ஆல்டேர் எட்டாயிரத்து எண்ணூறு பற்றிய செய்தி வெளியாகியிருந்தது. உடனடியாக ஓடிச் சென்று ஹார்வர்டில் படித்துக் கொண்டிருந்த தன் நண்பன் பில் கேட்ஸிடம் அதை காட்டினார். நாம் இந்த வாய்ப்பை நழுவவிடக் கூடாது, இந்த ரயிலை பிடித்தே ஆக வேண்டும் என்றார். அங்கேயே மைக்ரோசாஃப்ட் பிறந்தது. நிறுவனம் வளர்ந்தது. நிறுவனத்தின் பெயர், யோசனை என அனைத்தும் ஆலனுடையது. ஆனால் பங்குகளை பிரிக்கும்போது பில் கேட்ஸ் தனக்கு அறுபது சதவீதம் வேண்டும் என்றார். பிறகு அதை அறுபத்து நான்கு சதவீதமாக உயர்த்தினார். ஆலன் அமைதியாக அதை ஏற்றுக்கொண்டார். அதன் பின் நிறுவனத்தில் லாபம் கொட்டியது. பில் கேட்ஸின் பெயரும் புகழும் வளர்ந்தன. ஆனால் ஆலன் ஒரு தேவையற்ற சுமையாக கருதப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் ஆலனுக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அவர் கீமோதெரபி சிகிச்சையில் இருந்தபோது ஒரு நாள் நள்ளிரவில் அலுவலகம் சென்றார். அப்பொழுது பில் கேட்ஸும் ஸ்டீவ் பால்மரும் ஒரு ரகசிய அறையில் ஆலனின் பங்குகளின் மதிப்பை எப்படி குறைப்பது என்று சதி செய்து கொண்டிருந்தனர். ஆலனால் அதை தாங்க முடியவில்லை. கதவை திறந்து உள்ளே நுழைந்தவர், இது உன்னுடைய உண்மையான குணத்தை காட்டுகிறது என்று சத்தம் போட்டுவிட்டு வெளியேறினார். அடுத்த சில நாட்களில் பில் கேட்ஸிடமிருந்து ஒரு மன்னிப்பு கடிதம் வந்தது. அத்துடன் ஆலனின் பங்குகள் அனைத்தையும் ஒரு பங்கு ஐந்து டாலர் என்ற விலைக்கு வாங்கிக் கொள்வதாக அவர் பேரம் பேசினார். ஆலன் தனது பங்குகளை விற்க மறுத்தார். நிறுவனத்தின் போர்டு உறுப்பினர் பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் ராஜினாமா செய்தார். மைக்ரோசாஃப்டை விட்டு வெளியேறி தன் சொந்த ஊருக்கு சென்றார். பால் ஆலன் எடுத்த அந்த ஒரு முடிவுதான் அவரை உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக்கியது. ஒப்பந்தப்படி ஆலன் வசம் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் முப்பத்து ஆறு சதவீதம் பங்குகள் இருந்தன. பில் கேட்ஸ் கேட்ட விலைக்கு அவர் விற்றிருந்தால் அவருக்கு வெறும் பதினைந்து கோடி டாலர் மட்டுமே கிடைத்திருக்கும். ஆனால் அவர் பங்குகளை விற்காததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் மைக்ரோசாஃப்ட் பொது பங்குகளை ஐபிஓ வெளியிட்ட போது ஒரே நாளில் அவர் ஒரு பில்லியனராக மாறினார். அதன் பின் மெதுவாக பங்குகளை விற்று வேறு தொழில்களில் முதலீடு செய்தார். விளையாட்டு அணிகளை வாங்கினார். அவர் இரண்டாயிரத்து பதினெட்டில் மறைந்தபோது அவரது சொத்து மதிப்பு இரண்டாயிரம் கோடி டாலராக உயர்ந்திருந்தது. பில் கேட்ஸ் கொடுக்க முன்வந்த தொகையை விட இது நூற்று முப்பத்து ஐந்து மடங்கு அதிகம். துரோகம் இழைக்கப்பட்ட தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பங்குகளை விற்றிருந்தால் இன்று பால் ஆலன் என்ற பெயர் தொழில்நுட்ப வரலாற்றில் இவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்திருக்காது. அந்த இல்லை என்ற ஒற்றை சொல் அவரை உலகப் பெரும் பணக்காரர்களில் ஒருவராக்கியது. கோபம் வந்தாலும் பக்குவமும் நிதானமும் தவறக்கூடாது. அப்பதான் ஹேஷ்டேக் பிசினஸ் அண்டர்ஸ்கோர் பீஸ்தாக்கள் ஆக முடியும்.